ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தல தோனிக்கு வந்து இந்த நடக்க போகிற 18வது சீசன் தான் வந்து கடைசி ஐபிஎல் தொடராக வந்து இருக்க போகுது. அநேகமாக வந்து இப்போ 2024 நடந்த ஐபிஎல் தொடர்லேயே தல தோனி வந்து ரிட்டையர்மெண்ட்டை அனௌன்ஸ் பண்ணியிருப்பார். பட் இருந்தாலும் வந்து ரசிகர்களுக்காகவும் சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து கேட்டுக்கிட்டதுக்காகவும் தான் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அவர் வந்து ஆடிட்டுருக்காரு. ஆனால் கண்டிப்பாக வந்து இந்த வரப்போகிற 18வது தொடருக்கு பிறகு வந்து தல தோனி வந்து ஒரு பிளேயராக ஆட மாட்டார். ஏன்னா கடந்த சீசன்லேயே அவர் வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணார், அவருக்கு வந்து மூட்டு பிரச்சனை வந்து இருக்குது, அறுவை சிகிச்சை பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் விக்கெட் கீப்பிங்கும் வந்து பண்ணார். அதனால் இந்த தொடர்லேயே கூட வந்து சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா தோனியை வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக கூட வந்து சிஎஸ்கே வந்து பயன்படுத்தலாம். அதாவது வந்து கடைசி அந்த 2 ஓவர் ஒரு ஓவர் மட்டும் தல தோனி வந்து பேட்டிங்க்கு மட்டும் வந்து வருவார். ஸோ தலை தரிசனம் வந்து அந்த 2 ஓவர் வந்து கிடைக்கும். ஸோ இதை மட்டும்தான் வந்து பண்ணக்கூடிய ஒரு திட்டத்திலையும் வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த ஐபிஎல்ல வீரர்களை வந்து ஏலத்தில் எடுக்கிறது சம்மந்தமாக ருத்ராஜ் கெய்க்வாட்டையும் வந்து தல தோனி உள்ளே கொண்டு வந்திருக்காரு. ஜென்ரலாக தோனி கிட்ட கேட்பாங்க, அவர் சொல்கிற பிளேயர்ஸை வாங்குவாங்க, அவங்கள எடுப்பதற்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. பட் இந்த முறை தோனி வந்து ருத்ராஜ் கிட்டையும் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா அவரே தொடர்ந்து எல்லாத்தையும் பண்ண முடியாது. ஸோ ருத்ராஜ் வந்து நல்ல முடிவு வந்து எடுக்கணும், அவர் கையில் வந்து சிஎஸ்கே வந்து ஒப்படைக்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து தோனி வந்து பண்ணியிருக்காரு. இப்போ வந்து தோனி இவ்வளோ தூரம் பண்ணுறாரு, சிஎஸ்கேக்காக எல்லா விஷயங்களும் செஞ்சுருக்காரு. அதுவும் வந்து இப்போ இந்த வருஷம் அவர் வந்து 4 கோடி தான் வந்து சம்பளம். அவர் எத்தனை கோடி 30 கோடி கேட்டாலும் கொடுக்க ரெடியாக தான் இருப்பாங்க மேனேஜ்மெண்ட்டு. பட் 4 கோடி ஸ்லாட்டில் தான் அவர் வந்து ஆடுறாரு. பட் இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் கொடுத்து நல்லபடியாக அவர் வந்து அவருடைய கடைசி சீசனில் வந்து ஒரு முறை சிஎஸ்கே கப்பும் வாங்கணும், அந்த ஒரு கட்டாயம் அந்த ஒரு பொறுப்பு ருத்ராஜுக்கு வந்து இருக்குது. அதை தாண்டி வந்து தோனிக்காக ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டிகே கிட்ட வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்களா. தினேஷ் கார்த்திகை பொறுத்த வரைக்கும் ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிட்டார் தான். ஆனால் வந்து cricket டை பொறுத்த வரைக்கும் வந்து எத்தனையோ வீரர்கள் ஓய்வு முடிவை அறிவிச்சிட்டு திரும்ப அந்த முடிவை வந்து வாபஸ் வாங்கிட்டு cricket டில் ஆடின கதையெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த வகையில் வந்து தொடர்ந்து இப்போதைக்கு வந்து ஆர்சிபிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி, ஒரு ஆர்சிபிக்கு வந்து ஒரு பேட்டிங் கோச்சாக இருக்கிற மாதிரி, ஒரு மென்டராக இருக்கிற மாதிரி ஒரு மனநிலையில தான் டிகே வந்திருக்காரு. ஆனால் டிகேயோட வாழ்நாள் கனவு என்ன அப்படின்னா சொந்த மண்ணுக்காக ஆடணும் அப்படிங்கிறது தான். அதை வெளிப்படையாக அவரே வந்து பேசியிருக்காரு. டிகே வந்து நம்ம கேகேஆரை லீட் பண்ணியிருக்காரு, ஆர்சிபியில் ஆடிருக்காரு, எத்தனையோ அணிகளுக்கு வந்து ஆடிருக்காரு. இருந்தாலும் ஒரு முறை கூட வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து dinesh karthik ஆடினதே வந்து கிடையாது. அப்போ வந்து சொந்த அணிக்காக வந்து ஆடணும் அப்படிங்கிற ஏக்கம், ஆசை அப்படிங்கிறது என்னுடைய வாழ்நாள் கனவு, ஒரு முறையாச்சும் வந்து ஆடிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் dinesh karthik வந்து அந்த ஒரு மென்டாலிட்டியில் இருக்கார். இதை பயன்படுத்திக்கிட்டு சிஎஸ்கேவும் வந்து தல தோனியோட கடைசி தொடரில் டிகேவும் வந்து அவருடைய ஆசையை வந்து நிறைவேற்றின மாதிரியும் இருக்கும். இன்னொரு புறம் தோனிக்கு வந்து ஒரு ட்ரிபியூட் கொடுத்த மாதிரியும் வந்து இருக்கும். cricket டில் வந்து ரொம்ப நாளாக வந்து சொல்லுவாங்க, தோனி வந்ததுனால தான் டிகே ஒரு சில பார்த்திவ் பட்டேல் இந்த மாதிரி ஒரு சில விக்கெட் கீப்பர்களுடைய கேரியரே காலி ஆனிச்சு அப்படின்னு. ஸோ அதெல்லாம் உடைக்கும் விதமாக டிகேவையும் தோனியும் வந்து ஒரே டீமில் வந்து ஆட வச்சு ரசிகர்களுக்கு வந்து டபுள் ட்ரீட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை, ஒரு பிளானை வந்து சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்களா. அதற்கான வந்து தினேஷ் கார்த்திக்கிட்ட அப்ரோச் வந்து பண்ணியிருக்காங்க. அவரும் வந்து யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஒரு சிஎஸ்கேவோட பிளான் மட்டும் வந்து சாத்தியமாச்சு அப்படின்னா நம்ம வந்து டிகேவை முதன் முறையாக வந்து ஐபிஎல்ல எல்லோ ஜெர்சியில் வந்து பார்க்கலாம். தோனி கூட சேர்ந்து ஆடக்கூடிய ஒரு வாய்ப்பும் வந்து திரும்ப இன்னொரு முறை வந்து dinesh karthik வந்து கிடைக்கும். ரசிகர்களுக்கும் இது வந்து செம ட்ரீட்டாக அமையும். நன்றி.